ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஏன் ஸ்ரீமன் நாராயணனை மட்டுமே வணங்குகின்றார்கள் என்பதனை பற்றி சென்ற வீடியோவிலே பார்த்தோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இந்த லோகத்திலே ஆசை இல்லாமல் எம்பெருமான் திருவடிகளை கிட்டி அவன் திருவடிகளிலே செய்யக்கூடிய கைங்கரியம்தான் மிகவும் உயர்ந்தது என்றதை உணர்ந்து எம்பெருமானை மட்டுமே நாடக்கூடியவர்கள். இது உண்மையாக எல்லா ஆன்மீகவாதிகளுக்குமே பொருந்தும். எல்லா ஆன்மீகவாதிகளும் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா எல்லாருமே சொல்லக்கூடியது இந்த லோகமானது தாழ்ந்தது, இதை காட்டிலும் அப்பாற்பட்டதான ஒரு பரம்பொருள் இருக்கு அப்படின்றது, அந்த பரம்பொருளை தான் நாட வேண்டும், அடைய வேண்டும் அப்படின்றது எல்லா ஆன்மீகவாதிகளும் சொல்லக்கூடியதுதான். அந்த பரம்பொருள் என்னது அப்படின்ற இடத்துலதான் பேதம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஸ்ரீமன் நாராயணன் தான் அந்த பரம்பொருள். ஆக இந்த லோகத்துல ஆசை விடணும். ஏன் அப்படின்னா இந்த லோகமானது தாழ்ந்தது, ரொம்ப அல்பமான சுகம், அதுவும் பெருத்த துக்கத்துடன் கூடின ஒரு அல்பமான சுகத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த லோகமானது. இதை விட்டு எம்பெருமான் திருவடிகளை கிட்டி அனந்தமான ஆனந்தத்தை கொடுக்கிற அந்த கைங்கரியத்தை பண்ண வேண்டும் என்றதுதான் ஸ்ரீ வைஷ்ணவ கொள்கை. இப்படி ஆழ்வார் ஆச்சாரியர்கள் தான் இப்படிதான் இருந்தார்கள். இந்த லோகத்துல முற்றிலும் ஆசையை விட்டு எம்பெருமான் திருவடிகளை எப்ப கிட்ட போகிறேன் அப்படின்ற எண்ணத்தோட இருந்தார்கள். சரி, நம் போல் வரலாம், நமக்கு ஆசை இருக்கு, இந்த ஜென்மத்தினுடைய இறுதியில எம்பெருமான் திருவடிகளை கிட்டி கைங்கரியம் பண்ண வேண்டும், அதுதான் எனக்கு நிரந்தரமான சுகம், அதான் என்னுடைய வாழ்வே அப்படின்ற எண்ணம் நமக்கு இருக்கு. ஆனா இந்த லோகத்துல இருக்கிற வரையிலும் எல்லா ஆசையும் விட்டோமான இதெல்லாம் விட்டா மாதிரிலாம் தெரியல, யாருமே விட்டா மாதிரி தெரியல. ஆழ்வார் ஆச்சாரியர்களை விட்டுட்டு மற்றவர்கள் எந்த ஸ்ரீவைஷ்ணவர்களை பார்த்தாலும் யாருக்குமே எல்லா ஆசையும் போன மாதிரிலாம் தெரியல. சரி, அப்ப நம்முடைய கதை என்ன என்றால், நம்மளுடைய ஆசைகளை எப்படி விடுவது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை மனசுல உறுதியாக வாங்கிக்க வேண்டும். புள்ளிலோகாச்சாரியர் முமுட்சுப்படியினுடைய துவய பிரகரணத்தினுடைய ஆரம்பத்திலே அருளி செய்யும் பொழுது புறம்புண்டான பற்றுக்களை அடைய வாசனையோடே விடுகையும் என்றுதான் முதல் குறிப்பாக லட்சணமாக தெரிவிக்கின்றார். ஸ்ரீ வைஷ்ணவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மற்ற விஷயத்தை எல்லாம் முற்றிலும் விட வேண்டும், அடைய வாசனையோட விடுகையும் என்று முற்றிலும் மற்ற எல்லாம் விட வேண்டும் என்று. ஆக இதை நம்ம மனசுல உறுதியாக வாங்கி வச்சுக்கணும். எம்பெருமானை தவிர மற்ற இடத்துல ஆசையை வைக்க கூடாது அப்படின்றத உறுதியா வச்சுண்டு அதுக்கு அப்புறம் தான் நம்ம ஆசையை எப்படி குறைக்கிறது அப்படின்றத பாத்துக்கலாம். ஒருத்தருக்கு கண்ணுல நோய் இருக்கு, அவர் அந்த நோயே பரவாயில்ல, கண்ணுல கோளாறு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அவரை வந்து எந்த டாக்டர்கிட்டையும் எந்த வைத்தியர்கிட்டையும் ஆக்ஷன் போக முடியாது. அவரா ஒரு நாள் ஆமா என் கண்ணுல கோளாறு இருக்கு, அது நோய், அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு எப்போ வருதோ அப்பதான் நாம் யோசிக்க முடியும் எந்த டாக்டர் கிட்ட போகலாம் அப்படின்னு. அதே போல ஆசையானது இருந்தா பரவாயில்ல, பகவான் ஆசைப்படுறேன் அது சரி, மற்ற விஷயங்களையும் ஆசைப்படுறேன் அது பரவாயில்ல அப்படின்னு சொல்றவர்களிடத்துல ஒண்ணுமே பேச முடியாது. இப்ப யாரை பத்தி பேச்சு அப்படின்னா எம்பெருமானை விட்ட மற்ற விஷயங்கள்லாம் தாழ்ந்தது, அது எனக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியது, ஆகையினால அந்த ஆசை வச்சானா எனக்கே நஷ்டம்தான் அப்படின்னு யாரு உணர்ந்திருக்கார்களோ அவர்களிடத்துலதான் இந்த பேச்சானது செல்லுபடியாகும். ஆக பகவானை விட்ட மற்ற விஷயங்கள்லாம் தாழ்ந்தது, அது நம்ம கண்ட்ரோல்லையும் கிடையாது. நம்ம ஆசைப்பட்டு என்ன பண்ண போறோம், கடைசியில கண்டிப்பா துன்பத்தை தான் விளைவிக்கும் அந்த ஆசைகள் எல்லாம் அப்படின்னு தெரிஞ்சு இப்ப அந்த ஆசை எப்படி விடுறது அப்படின்றத பார்க்கும் பொழுது என்ன ஒரு கிரமம் தோன்றது என்றால், நம்ம லோகத்துல பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை ரெண்டாக பிரிச்சிடலாம். அத்தியாவசியமான பொருள்கள், அப்புறம் சௌகரியம் அதுக்காக ஏற்படுற பொருள்கள். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா நெசசிட்டி, அதே போல லக்ஸுரி. நெசசிட்டி அப்படின்னு இருக்கிறதுல வந்து நெசசரி ஐட்டம்ஸை வந்து நம்ம ஒன்றும் தவிர்க்க முடியாது இந்த லோகத்துல வாடுற வரைக்கும். ஏன்னா நம்மளோட இன்ட்ரெஸ்டா என்ன, இந்த லோகத்துல இந்த ஜென்மத்தை முடிச்சுக்கணும், அடுத்த ஜென்மம் வேண்டாம், எம்பெருமான் திருவடிகளை போய் கிட்ட வேண்டும். சரி, இந்த ஜென்மத்துல எது நெசசரி நெசசரி அப்படின்னு நம்ம தோன்றதோ அதை நம்ம விட முடியாது, அதுல ஒரு ஆசையும் இருக்காது, அது வேணும் அவ்வளவுதான். அதற்கு மேல அது இல்லாம நடக்காது வாழ்க்கை அப்படின்றதுனால. ஆனா இன்னொரு பொருள் இருக்கு இல்லையா, லக்ஸுரி அப்படின்றது, இதை கண்டிப்பா எல்லாருமே குறைச்சுடலாம். ஏன்னா லக்ஸுரியில இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நம்ம லௌகிக்கர்கள், நம்ம வந்து ஆன்மீகத்துக்கே வரல அப்படின்னு அர்த்தமாயிடும். ஸோ லக்ஸுரின்றது யாருமே வந்து வேணும் அப்படின்னு சொல்ல போறது கிடையாது. எனக்கு லக்ஸூரியஸா இருக்கணும் அப்படின்றது யாருக்குமே எண்ணம் இருக்காது. ஆனா என்ன ஒரு கன்ஃபியூஷன் வரும் அப்படின்னா, நம்ம தேர்ந்தெடுக்கிற பொருள் இது நமக்கு நெசசிட்டியா இல்லாட்டி இது லக்ஸுரியா அப்படின்றதுலாம் ஒரு கன்ஃபியூஷன் வரும். நம்மளே என்ன பண்ணிப்போம், இது நெசசிட்டி தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருவோம். ஒரு கால் லக்ஸரியா கூட இருக்கலாம். இது அவரவர்களுடைய ஒரு இண்டிவிஜுவல் பர்ஸ்பெக்டிவ் தான். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில எதை நம்ம அதிகமான ஒரு பொருள் நம்ம வாழ்க்கையில சேர்த்துக்கிறோமோ கண்டிப்பா அதுக்கு உண்டான பாரம், அந்த பாரமானது நம்ம வாழ்க்கையில அனுபவிச்சே தீருவோம். என்னன்னா ஒரே ஒரு உதாரணம் எடுத்துக்கோமே, கார். கார்ன்றது வந்து நெசசிட்டியா லக்ஸுரியா என்றால் ஒருத்தருக்கு தோணலாம், கண்டிப்பா அது நெசசிட்டி தானே, எனக்கு திவ்ய தேசத்துக்கெல்லாம் போய் சேவிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு. இல்லாட்டி ஆஃபீஸ்க்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோமே, ஆஃபீஸ்க்கு போற வர ஒருத்தர் இருப்போம் எடுத்துட்டோம்னா நான் வந்து நிம்மதியா சட்டுன்னு போயிட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு சட்டுன்னு அகத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் கைங்கரியம் பண்ணணும் பெருமாளுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு காரானது இது எனக்கு வேண்டியதாக தான் தோன்றது ஒழிய எனக்கு ஒரு வசதியாக எனக்கு தோணலை, ஒரு சௌகரியம் வசதி அப்படின்றதுலாம் எனக்கு தோணலை அப்படின்னு. அதே போல திவ்ய தேசத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் கார் இருந்தா நல்லது. ஏன்னா ட்ரெயின்லயோ பஸ்ஸோ பிடிச்சி போனா பல பேர்கள் வரார்கள், அவர்களெல்லாம் பண்பாடு இல்லாதவர்கள், எம்பெருமான இடத்துல ஒரு சம்பந்தம் இல்லாதவர்கள், அவர்களிடத்துல பழகி எனக்கு சிரமமா இருக்கு, ஆகையினால நான் தனியா போயிட்டு வர்றது எனக்கு நிம்மதியா இருக்கு, பாகவதால் அழிச்சுட்டு போயிட்டு வர்றது எனக்கு நிம்மதியாக இருக்கு அப்படின்றதுக்காக ஒரு கார் எனக்கு வேணும் அப்படின்னு தோணித்துன்னா இப்போ இவர்களுக்கெல்லாம் என்ன இது ஒரு நெசசிட்டி அப்படி தோணும். ஆனா இந்த நெசசிட்டின்னு வாழ்க்கையில கொண்டு வந்தாலே என்ன ஆகுது அப்படின்னா, இன்னொரு பொருளை கொண்டு வரதுனாலேயே அதுக்குண்டான இன்சூரன்ஸ், அது எங்கேயாவது பஞ்சர் ஆச்சுன்னா அதை மாற்ற வேண்டியது, பிரேக் டவுன் ஆச்சுன்னா அதுக்கு பார்க்க வேண்டியது, அடிஷ்னல் பாரம் தானே வாழ்க்கையில. இதுல அந்த நேரத்துலலாம் பகவானை பத்தி ஒழுங்கா நினைக்க முடியுமா? இதே ட்ரெயின்ல போச்சுன்னா, ட்ரெயின்ல போனோமே என்றால், இல்லை பஸ்ல போனோமே என்றால், பஸ் நடுவில் பிரேக் டவுன் ஆகுதுன்னு வச்சுக்கோமே, வேற பஸ் பிடிச்சி நம்ம பாட்டு போயிட்டே இருக்க போறோம், பெருமாள் பத்தி நினைச்சுட்டே போறோம் அப்படின்றது எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்துடலாம் அதுல. ஆக நம்ம நெசசிட்டியா லக்ஸரியா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இது நெசசிட்டின்னு நினைச்சுட்டா கூட கண்டிப்பா அதுக்குண்டான பாரங்கள்லாம் இருக்கு. இதே போல ஒரு வேற ஒரு உதாரணம் ஏசி அப்படின்னு எடுத்துக்கோமே. இப்போ ஏசி வந்து நெசசிட்டியா லக்ஸரியா அப்படின்னா இந்த காலத்துல காலத்துல எல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சுன்னு போறது டெம்பரேச்சர், கண்டிப்பா ஏசி வேண்டியதாக தானே இருக்கு அப்படின்னு தோணித்துன்னா, ஆனா இதனால என்ன ஒரு பாரம். அப்ப நம்ம பழக்கின்றோம், உடம்பையே வந்து ஏசிக்கு பழக்கின்றோம் அப்படின்னா மொத்த சிட்டியும் பிளாக் அவுட் ஆகுதுன்னு வச்சுப்போமே, மொத்த சிட்டிக்கும் கரண்ட் போயிடுதுன்னு வச்சுப்போமே, இன்வெர்டர்னால என்ன ஏசியை ஓட வைக்க முடியுமா? இன்வெர்டர்னால ஃபேன் சுத்தும். ஆனா ஒருத்தருக்கு வந்து எனக்கு ஏசி இருந்தா தான் தூக்கம் வரும் அப்படின்னு பழக்கின்ட்டார் அப்படின்னா ரெண்டு மூணு நாள் கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுவார் அவர்? அவர் ரெண்டு மூணு நாள் சிரமம் தானே படணும். இதெல்லாம் நம்மளே இப்போ நெசசிட்டின்னு நினைச்சுட்டு நம்ம உடம்ப வேற மாதிரி பழக்கின்ட்டு நமக்கு அது உண்டான சிரமத்தை நாம் அனுபவிக்கிறோம். ஆக நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் என்றால், என்னொரு பொருள் நம்ம வாழ்க்கையில நம்ம சேர்த்துக்க பார்த்தாலும் நம்ம ஃபுல்லு அனலைஸ் ஃபுல்லா அனலைஸ் பண்ணிக்கணும். கண்டிப்பா இது நெசசிட்டியா அப்படின்னு, இது நெசசரியா, கண்டிப்பா இது வேணுமா அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டு கண்டிப்பா வேணும் அப்படின்னு தோணிச்சுன்னா நமக்கு அதுல ஒரு ஆசை, ஒரு பெரிய பற்று அப்படின்றதெல்லாம் உண்டாகாது. அது இல்லாம நம்ம வாழ்க்கையில அது வந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆசையினால நமக்கு ஒரு கேடு கண்டிப்பா விளைய வாய்ப்பு இருக்கு. இந்த ஆசையுடைய விஷயத்துல ஒரு நல்ல ஒரு அருமையான கதை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நாவல் பாக்கம் அப்படின்ற ஊரு அனைவரும் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த காலத்துல ஒரு பெரியவர் அங்க இருந்தார் நாவல் பாக்கம்ன்ற ஊர்ல. பொதுவா பெரியோர்கள்னா ரொம்ப பெரிய வைராகிய சிகாமணியா இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் சொன்னால் எம்பெருமான் சடக்கென மோட்சம் கொடுப்பான் அப்படின்ற சரித்திரம் அங்காங்க காண்கிறது. அதுக்கு ஏற்ப ஒருத்தர் என்ன பண்ணார் அப்படின்னா, பட்டணத்துல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் அவர் வந்து அந்த நாவல்பாக்கம் சுவாமியை அண்டி, எனக்கு இப்பவே மோட்சம் பெற வேண்டும், எனக்கு இந்த லோகத்துல சம்சாரத்துல எனக்கு இருப்பு கொள்ளல, எனக்கு இப்பவே மோட்சம் வேணும் அப்படின்னு நாவல்பாக்கம் சுவாமி இடத்துல போய் விண்ணப்பம் செய்தார். அந்த நாவல்பாக்கம் சுவாமி என்ன பண்ணார் அப்படின்னா, சரி ஒரு வாரம் பொறுத்து இருக்கலாமே, இதே ஊர்ல இருக்கலாம், ஒரே ஒரு வாரம் பொறுத்து இருக்கலாம் அப்படின்னு தன்னுடைய சிஷ்யரை கூப்பிட்டு, நீ வந்து இவரை உன்னுடைய அகத்துக்கு அழைச்சிட்டு போ, நல்லபடியா பாத்துக்கோ இவரை அப்படின்னு அனுப்பிச்சு வச்சாரு. ஒரு வாரம் கழிச்சு வந்தார். இந்த பட்டணத்து ஊர்க்காரர் வந்து நாவல்பாக்கம் சுவாமி இடத்துல மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு வந்தார். அப்ப நாவல்பாக்கத்துல இருக்கக்கூடிய இந்த சுவாமியானவர் என்ன கேட்டார் அப்படின்னா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க அவர் சொன்னார், உங்க சிஷ்யன் என்ன ரொம்ப அழகா பார்த்துட்டார், நல்லா சௌகரியமா ஒரு வாரம் போச்சு அப்படின்னு சொன்ன உடனே அப்ப நாவல்பாக்கம் சுவாமி பதில் சொன்னாராம், அப்போ இவ்வளவு சுகத்தோட சௌகரியமா இருக்கு அப்படின்னு சொல்ற நீங்கோ எப்படி மோட்சத்துக்கு போவீங்கோ அப்படின்னு கேட்டாராம். என்ன தாத்பரியம் அப்படின்னா, இந்த லோகத்துல ஏதோ டெம்பரரியா ஒரு துக்கம் வந்தது அப்படின்றதுக்காக, அந்த துக்கத்தை ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்றதுக்காக எனக்கு மோட்சம் வேணும் அப்படின்னு வந்தோமே என்றால், அந்த துக்கமானது நீங்கிட்டு கொஞ்சம் அல்பமான ஒரு சுகம் கிடைச்ச உடனேயே இதுவே போதுமே அப்படின்னு இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம மோட்சத்துக்கு நம்ம ரெடி ஆகல அப்படின்னு தாத்பரியம். ஆக உலகத்துல எந்த ஒரு நிலையில இருந்தாலும் இந்த லோகமானது தாழ்ந்தது அப்படின்ற எண்ணம் நமக்கு வந்தாதான் நம்ம மோட்சத்துக்கு ரெடி அப்படின்னே சொல்ல முடியும் அப்படின்றத இந்த சரித்திரத்துல இருந்து நாம் கொள்ளலாம். ஆக இந்த லோகத்துல ஏதோ ஒரு விதத்துல நம்ம ஆசையை வச்சிருந்தோமே என்றால் கண்டிப்பா மோட்சத்துக்கு ரெடி ஆகவில்லை அப்படின்றத நம்ம நன்றாக உணர வேண்டும். ஆக முடிஞ்ச வரையிலும் ஆசைகளை கண்டிப்பாக கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாரும் ஆசையை எல்லாத்தையும் விட முடியாது. அது ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஒருத்தரால் தான் விட முடியும். அந்த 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 லெவலுக்கு போறதுதான். நாம் என்ன பண்ணணும்னா அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஒரு உயர்ந்த நிலை இருக்கு அப்படின்னு மனசுல வாங்கிட்டு அதை எய்தறதுக்காக நம்ம முயற்சி பண்ணலாம் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வைராகியத்தை வளர்த்துக்கலாம் இல்லையா? இந்த வைராகியத்தை வளர்த்துக்கும் பொழுது என்ன நமக்கு உறுதிப்பாடு வேண்டி இருக்கு? ஆசைப்பட்டோமே என்றாலே நம்ம வாழ்க்கையில இந்த லோகத்துல வாழும் பொழுது எவ்வளவோ இன்னல்கள் அதனால வருது அப்படின்றத தெரிஞ்சுட்டு முடிஞ்ச வரையிலும் கொஞ்சம் கொஞ்சமா ஆசையை விட்டோமே என்றால் மேல நமக்கு ஸ்ரீபாஷ்யத்தெல்லாம் வரப்போறது பராயத்த அதிகரணத்துல நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன முயற்சி எடுத்தோமே என்றால் அது எப்படி எம்பெருமான் அதை வந்து மேலும் மேலும் ஊக்கம் கொடுத்து அதை நல்லபடியாக நடத்துகின்றான் அப்படின்றதெல்லாம் மேல சாதிக்க போறார். ரெண்டாவது அத்தியாயத்துல அதெல்லாம் விஷயங்கள்லாம் பார்க்க போறோம். ஆக மனசுல இந்த அடிப்படையை வாங்கி கொண்டு சரி ஆசையை விட வேண்டும் அப்படின்ற இடத்த அந்த ஒரு ஒரு அங்குரம் அப்படின்னு சொல்லுவார்கள், அந்த முளை நமக்கு ஏற்பட்டதே என்றால் அதுவே மேல நல்லபடியாக விளைந்து ஆசை இல்லாமல் இருந்தால்தான் வாழ்க்கையில நிம்மதி. அந்த நிம்மதியை நாம் இந்த லோகத்திலே எய்த முடியும். மோட்சத்துக்கு நாம் ரெடி ஆயிடுவோம். அதுக்கப்புறம் மோட்சத்துக்கு போயிட்டு எம்பெருமான் திருவடிகள் நிரந்தரமான கைங்கரியத்தை பண்ணலாம் என்பதுதான் நமக்கு ஆழ்வார் ஆச்சாரியர்கள் காட்டக்கூடிய மார்க்கம் என்று சொல்லி அமைகின்றேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.